திமுக அரசு ஆட்சி பொறுப்பேற்றது முதல் காவல்துறை அரசின் ஏவல் துறையாக மாறியதால் தமிழ்நாட்டில் சிறுமி முதல் முதியோர் வரையிலான பாலியல் வன்கொடுமைகள் அதிகரித்து பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்துக் கொண்டே வருகின்றன.
திமுக நிர்வாகி தனது நண்பர்களுடன் சேர்ந்து ஒரு வருட காலமாக பெண் ஒருவரை பாலியல் வன்கொடுமை செய்துள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அண்ணா பல்கலைக்கழகம் இது ஒரு ப்ரெஸ்டீஜியஸான காலேஜ் கேம்பஸ். இந்த கேம்பஸ்குள்ள ஒரு பெண்ணுக்கு அபியூஸ்மெண்ட் காலேஜ் கேம்பஸ்குள்ள, அதுவும் வெளியே இருந்து வந்த ஆண்களால் நடந்திருக்குன்னா.
3 பேர் என்னவா இருக்கிறாங்க?
படிப்பு கம்மி.
கவர்மெண்ட் ஸ்கூலா தனியார்
கவர்மெண்ட்.
தாயின் கண்முன்னே மகளை பைக்கில் கடத்திச் சென்று கொடூரச் செயலில் ஈடுபட்ட காவலர்கள் இவர்கள்தான். பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய காவலர்களே வக்கரச் செயலில் ஈடுபட்டு இளம் பெண்ணை சீரழித்த சம்பவத்தின் கோர பின்னணி.
இப்போ போலீஸ் தரப்புல என்ன சொல்றாங்க?
போலீஸ் தரப்புல எதனால பேசி தீர்த்துக்கலாம், அவங்களை வந்து கண்ணில் காட்ட மாட்டேன்றாங்க.
காவல் நிலையங்களோ திமுக அரசின் அலுவலகங்கள் போல செயல்படுவதால் மகளிரின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டிய அரசே குற்றவாளிகளுக்கு சாதகமாக செயல்படும் சர்வாதிகார போக்கிற்கு முடிவு கட்டி தமிழகத்தில் மகளிருக்கான பாதுகாப்பை மீட்கும் நாள் தொலைவில் இல்லை.